Hi friends, good morning. இன்றைக்கி காலையில் டிஃபன் நம்ம வீட்டில் மக்காச்சோள உப்புமா செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு டம்ளர் மக்காச்சோள ரவை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை வச்சுருக்கேன். வாங்க இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் மக்காச்சோள உப்புமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரவையை வறுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாகவும் நம்ம நெய் நெய் விட்டு ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாயிருச்சு. எடுத்து வச்ச ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரவை பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடயே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்துருக்க காய்கறிலாம் நல்லா வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த காய்கறி அஞ்சு நிமிஷம் சிம்முலையே வதங்கட்டும். நம்ம சிம்மில் போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ காய்கறிலாம் வெந்துருச்சு. இப்போ உப்புமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்த்துருக்கால காய்கறிக்கும் சேர்த்து ஒரு அரை டம்ளர், மொத்தம் ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்க்கலைன்னா ஒரு ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறிலாம் சேர்த்துருக்கால கூட ஒரு அரை டம்ளர், ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ரவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. அதில் போட்டிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றியிருந்த தண்ணியெல்லாம் இழுத்து உப்புமா நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இதான் மக்காச்சோள வெஜிடபிள்ஸ் உப்புமா. அது மக்காச்சோள கிச்சடின்னு சொல்லலாம், மக்காச்சோள ரவை கிச்சடின்னு சொல்லலாம், இல்லைன்னா மக்காச்சோள ரவை உப்புமான்னு சொல்லலாம். இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு சுவையான வெஜிடபிள் மக்காச்சோள உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட Geetha's Kitchen சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் மேலே இருக்க பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.